ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வடகம் தான். வடகம்னு தான் நாங்கள் எதை சொல்லுவோம், நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. வத்தல் வடகம்னு சொல்கிறோம்ல, அந்த வடகம் தான் இது. அரிசி ஜவ்வரிசி ரெண்டுமே சேர்த்து போட்டு செஞ்சுருக்கேன் நான். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், கர கரன்னு நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்குது. இதுக்கு நான் எப்படி ஈஸியான மெத்தடில் செஞ்சேன்னா, கிரைண்டரில் தான் நான் இதுக்கு மாவு அரைக்கிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசியும் ஒரு கால் கிலோ அளவுக்கு ஜவ்வரிசி ரெண்டையுமே ஒரு நாலஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம போட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய நைஸாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம கூழ் காய்ச்சிக்கலாம். இப்போ கிரைண்டரில் போட்டோம்னா நல்லாவே ஈஸியாகவே மசிஞ்சிடும். ஜவ்வரிசியும் மசிஞ்சிரும், அரிசி ஈஸியாக மசிஞ்சிரும். இந்த பாருங்கள், அரைச்சிட்டேன். நான் இப்போ அதுக்கு ஒரு பங்கு அரிசிக்கு மூணு பங்கு அளவு தண்ணி நான் ஒரு பெரிய குக்கரில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். எதுக்காக நான் பெரிய குக்கரில் வச்சுருக்கேன்னா, அடிக்கனமான பாத்திரமாக நமக்கு கிளறது ஈஸி. இல்லை பெரிய குண்டா மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதிலையே போட்டு கிளறலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லா இறுகி வந்துடும். அது கரண்டி மட்டும் கொஞ்சம் நல்லா கனமான கரண்டியாக வச்சுக்கோங்க, இழுத்து கிளறணும் நம்ம. நான் இப்போ வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் தான் உங்களுக்கு நான் கிளறி காமிச்சிட்ருக்கேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடுச்சு. அப்புறம் வந்து இப்போ நம்ம அதுக்கு பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டால் தான் வெள்ளையாக இருக்கும். காஞ்ச மிளகாயும் போடலாம். காஞ்ச மிளகா போட்டால் கொஞ்சம் கலராக தெரியும், சிகப்பு கலராக. பச்சை மிளகா போடுறப்போ நல்லா வெள்ளையாக தெரியும். இந்த பாருங்கள், நான் ஒரு பதினஞ்சு இருபது போல் மிளகா போட்டிருக்கேன் அந்த ஒரு கிலோ அரிசிக்கும். அது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு ஊற்றி அப்படியே நம்ம பொங்கி எடுத்த பிறகு இதை கடைசியாக ஊற்றி கிளறினா போதும். தேவைன்னா ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். என்கிட்ட நான் இப்போ எலுமிச்சம்பழம் போடலன்ட்டு இப்போ எலுமிச்சம்பழம் இல்லை, அதனால் நான் சும்மா தான் போடுறேன். அவ்வளோதான். இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன முறுக்கச்சியில் போட்டு புழிஞ்சாலும் புளியலாம். இல்லைன்னா இப்போ அந்த எண்ணெயோட கவர் இருக்கும் பாருங்கள், எண்ணெய் கவர் ஏதோ ஒரு கவரில் இருந்து ஒரு பக்கத்தை கட் பண்ணிவிட்டு அதை உள்ளே போட்டும் புழியலாம். நாங்கள் எல்லா விதமாகவும் புழிஞ்சோம். கையில் கிள்ளி கொஞ்சம் போட்டோம்.
என்னது நைஸா தெரியுது?
அப்புறம் வந்து மு முறுக்கு அச்சுலேயும் புழிஞ்சோம்.
ஆமா.
அப்புறம் வந்து கவர்லேயும் கொஞ்சம் எடுத்து வச்சு புழிஞ்சோம். எல்லா விதமாக ஆளுக்கு ஆளுக்கு ஒன்றா நாங்கள் ரெண்டு மூணு பேர் இருந்ததுனால ஆளுக்கு ஒரு விதமாக செஞ்சோம்.
என்ன என்ன ம், ம்.
செஞ்சு முடிச்சாச்சு. நல்லா ஒரு ஒரு அன்னைக்கு ஃபுல்லாக காயணும். அன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்து ஃபேன் காற்றுல போட்டு நைட்டில் காய வச்சு மறுபடியும் ஒரு மூணு நாள் காய வச்சாலே இந்த வெயிலுக்கு நல்லா காஞ்சிருது. எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். அது வந்து வறுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து ரசம் கூட காரக்குழம்பு சாம்பார் எல்லாத்துக்குமே செட் ஆகும். இது எப்பயுமே நான் போட்டு வச்சுக்கிட்டோன்னா எல்லோரும் வீட்லேயும் போடுறது தான். எந்த மெத்தடில் போடணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது இருந்ததுன்னா நமக்கு ஒரு காய் இல்லைன்னா ஒரு ஈஸியான ஒரு சாப்பாட்டு வேலை முடிஞ்சிடும். தொட்டுக்கிறதுக்கு தேட தேவையில்லை. இது பாருங்க, எண்ணெய் காய வச்சுட்டு பொரிக்கிறேன். இது வந்து நான் கிள்ளி போட்டதை தான் நான் உங்களுக்கு வறுத்து காட்டுறப்ப கிள்ளியும் போட்டேன், இதுலேயும் புழிஞ்சேன், பார்த்துருப்பீங்க.
அது வந்து சூப்பராக வருது, நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். நான் வந்து மைல்டாக தான் போட்டிருக்கேன் காரம், எங்கள் குட்டி பேரன் சாப்பிட மாட்டான்னு. நீங்கள் உங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி காரம் கொஞ்சம் சுள்ளலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பதினஞ்சு மிளகா போல் போட்டேன். நீங்கள் இருபத்தஞ்சி மிளகா வரைக்கும் கூட போடலாம் ஒரு கிலோ அரிசிக்கு. பாருங்க, சூப்பராக ஒரு முருன்னு நல்லா வந்திருக்கு. நம்ம ஜவ்வரிசி போடுறதுனால நல்ல ஒரு மொறு மொறுப்பாக வர வரும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியான மெத்தட் தான் அது. நம்ம மிஷினில் மாவு அரைச்சி கரைச்சி ஊற்ற தேவையில்லை. இதே மாதிரியே செய்யலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டாட்டா, பாய்.